Welcome back to JegaVaishu channel. எல்லோரும் என் மேலே கோவமாக இருக்கீங்களா இல்லை சந்தோஷப்படுறீங்களான்னு தெரியல. எனக்கு பொட்டிக் ஃபஸ்ட்டு இல்லைன்னு சொன்னீங்க, பிஸ்னஸ் பண்ண போகிறது இல்லைன்னு சொன்னீங்க. ஏங்க, என்னை ஏமாற்றினவங்களே வந்துட்டு நல்ல முறையில் இருக்கும்போது அடிபட்டு நான் அப்படி நான் சோர்ந்து போய் உக்காந்துட முடியுமாங்க? எனக்கான ஒரு வாழ்வாதாரம் வேணும் இல்லையா? வேறு வழி இல்லை, எனக்கு வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை. என்னென்னா பிஸ்னஸையும் வீடாக எல்லாமே ஒன்றா இருக்க போய் என்னால் முடியல. இப்போ பிஸ்னஸ் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டோம்னா கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக ஒர்க் பண்ணலாம். வீடும் இனி வயசுக்கும் எனக்கும் இவ்வளோ பெரிய வீடு தேவை கிடையாது. இந்த வீட்டுக்கு இவ்வளோ பெரிய வீட்டுக்கு ஏன் வந்தோம் அப்படின்னு ரீசன் கூட இருக்குது. ஃபஸ்ட்டு நான் ஒரு வீட்டில் இருந்தேன், ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு அந்த வீடு. ரொம்ப சின்ன வீடாகவே இருந்தாலும் அங்கே போயிட்டேன்னா எனக்கு எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டுனா அவ்வளோ ஹாப்பி ஆகிடுவேன். திருப்பி கூட அவங்களுக்கு கால் பண்ணி பேசணும்னு தோணுது. அந்த அம்மா என் கூட நல்லா பேசுவாங்க. ஸோ அம்மா கூட திரும்பி பேசணும்னு நினைக்கிறேன். அம்மா நான் அங்கேயே வந்துடுறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. பட் அந்த வீட்டுக்கு ஆள் வந்துட்டாங்க. ஸோ அது நான் கேட்டு விசாரித்த ஆள் வந்து தான் சொன்னாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கான ரீசன், அந்த வீட்டில் ஒரு 1.5 வருஷம் அங்கே தான் இருந்தேன், நல்லபடியாக இருந்தோம். இந்த வீட்டுக்கு வந்தப்போ இந்த பொட்டிக்கு தனியாக கொண்டு வர சுச்சுவேஷனில் இருந்ததுனால சரி எல்லாமே ஒன்றா வச்சுக்கலாம், வீடு, பொட்டிக்கு, அம்மா அப்பா, ஒரு நமக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆக போகுது, மேரேஜ்னு ஒரு லைஃப் வரப்போகுது அப்படின்ற ஒரு ஆசையில் இவ்வளோ இவ்வளோ பெரிய வீடு அப்படின்ற மாதிரி நாங்கள் பார்த்தோம். பார்த்து வந்ததில் ஒரு 2 வாரத்துலேயே அப்பா அம்மா வந்து ஏன் இங்கே வந்துட்டு திருப்பி போயிட்டாங்க அப்படின்றதுக்கான அவங்கக்கிட்டே பேசணும். அவங்க கூடயுமே இவங்க எல்லோரும் கால் பண்ணி பேசி, அதாவது எங்களுக்கு அப்பா அம்மா பொண்ணு இது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையில் கூட இவங்க எல்லாமே மிங்கிளாகி போய் எங்கள் அப்பாவுமே சில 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 வார்த்தைகள் விட்டுருக்காரு. அந்த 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 ஒரு வார்த்தைகளை எப்படி எப்படி திரும்ப விட்டுருப்பாரு, என் மேலே சில கோவத்தில் இருந்திருப்பார். அந்த அந்த சமயம் என் பொண்ணு அந்த இடத்துல நான் விட்டு கொடுக்காம பேசுனால எங்கள் அப்பாவுக்கு அந்த இடத்துல கோவம் என் மேலே. அந்த ஒரு கோவத்தில் இருக்கும்போது இவங்கெல்லாம் போயிட்டு பேசி பேசி ஏன் அப்பா அம்மாவையே எனக்கு எதிராக திருப்பி விட்டாங்க? கண்டிப்பாக சொல்கிறேங்க, எந்த அளவுக்கு எனக்காக இறங்கியிருக்காங்க அப்படின்ற அளவுக்கு நான் யோசிச்சுட்டேன். இவ்வளோ மோசமானவங்க, நான் எக்கேடு கெட்டு போனால் உங்களுக்கு என்னங்க?
உங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் வந்து என் வீட்டில் என் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறானுங்க. நீங்கள் பொங்குறீங்க, அப்படியே பொங்கு பொங்குன்னு பொங்குறீங்க. நான் யாருன்னு சொல்கிறதுக்கு ஒரு செகண்ட் கூட நான் யோசிக்காமல் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு இருக்கேன், சரியா? வேண்டான் இருக்கேன். நீ எனக்கு கொடுத்த வாய்ஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் நான் எடுத்து போடுறதுக்கு நான் அவ்வளோ இதாக கூட யோசிக்க மாட்டேன். இன்றைக்கி இவ்வளோ அழுக விட்றியே உனக்கு இடையிலங்க. அந்த ஒரு பிரச்சனை வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி தான் எனக்கு அந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு போன வருஷம் ஆடி ஸ்டார்ட் ஆகும்போது ஏன்னா அவ்வளோ கேவலமாக ஒரு லேடி என்னை வந்து பேசிச்சு. என்னை ஒரு பொம்பளை, அவள் என்ன இப்போ லேடி, அவளை பொம்பளைனே சொல்லலாம். அந்த ஒரு பொம்பளை பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ எனக்கு வந்துட்டு வாய்ஸ் ரெக்கார்டில் என்னை அவ்வளோ அசிங்க அசிங்கமாக, அம்மா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுமா, என்கிட்ட கொஞ்சம் உட்காந்து பேசேன், எனக்கு அந்த சமயத்தில் என்ன நடந்ததுன்னு கேளேன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுக அழுகுறேங்க. அவங்க வீட்டில் உள்ள குழந்தைங்க கூட வந்து என்னை வந்துட்டு கேவலமாக பேசிச்சான். அப்போ நீ எந்த மாதிரி அங்கே நீ ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுருக்க? ஒரு குழந்தைங்கிட்ட போய் நீ ஷேர் பண்ண வேண்டிய விஷயமா? ஒரு பொண்ணை அவ இடத்துலேருந்து யோசித்து பார்த்துட்டு அவளுக்கு அங்கே என்ன நடந்திருக்குன்னு யோசித்து பார்க்காம என்னை சார்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கால் பண்ணி குரூப் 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 அப்போவே குரூப் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கடையில் தேவையில்லாமல் ஒரு அக்காவையும் உள்ளே இழுத்து விட்டு. ஸோ எனக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்கள இந்த இடத்துல நான் பேசலாமா வேணாமான்னு தெரியல. பட் அவங்களுமே என்னை வந்து ஒரு டயத்தில் வந்து எனக்கு எதிராக வந்து திருப்பி விட்டாங்க. நான் அப்பவும் சொன்னேன், என்கிட்ட தயவு செஞ்சு என்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேளுங்க, நான் பொய் பேச மாட்டேன். இப்போ நான் நீங்கள் எதுக்கிட்டாலும் நான் ஆமான்னு தான் சொல்லுவேன். எனக்கு எதாவது நடந்ததுன்னா ஆமான்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன். நான் பொய் பேச மாட்டேன். சங்கரி அக்காவோட INTERVIEW பார்த்துருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டும் வரும், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஜெகா யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஜெகா வந்து உண்மையாகவே தனியாக இருந்தால் எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்றத என் லைஃப் மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தனியாக இருந்தால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. நம்பி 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 ஏமாந்தது தான் பிரச்சனை. அதாவது லைஃபாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான். லைஃபாக வாழணும்னு ஆசைப்பட்டேன். இதுக்கடையில் பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் எடுத்துக்கோங்களேன். அவர் ஹஸ்பண்டா, ஒரு பொண்ணு ஒருத்தனை நம்பி வரா அப்படின்னா அவளை எப்படி பார்த்துக்கணும் தெரியுங்களா? நீங்கள் ஒன்றும் அப்படி மாளிகை வீடு கட்டி நீங்கள் எங்களுக்கு பட்டு புடவை வாங்கி கொடுத்து, தினமும் நீங்கள் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து, எங்களை நீங்கள் வீட்டில் உட்கார வச்சு நீங்கள் சோறு போட்டு நீங்கள் மகாராணி மாதிரிலாம் நீங்கள் எங்களை நீங்கள் நடத்த வேணாம். எங்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க.
ஒரு ஆண் ஒரு பொண்ணுக்கான மரியாதை யார் இடத்துலையும் விட்டு கொடுக்காம, என் பொண்டாட்டி பற்றி எனக்கு தெரியும், அவளுக்கு என்ன வேணும், அவளுக்கு என்ன தேவை, அவளுக்கு என்ன பிரச்சனை, கரெக்டாக சம்பாரிச்சு நம்ம முத கொடுத்தோமா, சம்பாரிச்சு கொடுக்க மாட்டாங்க, குடிப்பாங்க, சூதாடுவாங்க. ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தோம்னா அந்த பிள்ளை எனக்கு பிறந்த பிள்ளையே இல்லைன்னு சொல்லுவானுங்க. அப்படிலாம் இருந்துமே அவங்க கூட வந்து குப்பை கொட்டினா சம்பாரிச்சு போட மாட்டானுங்க, அசிங்கப்படுத்துவானுங்க. நமக்கு வேறு வழி இல்லாமல், ஏன்னா லவ் மேரேஜில் பண்ணோம், வீட்லேயும் ஏற்றுக்க மாட்டாங்க, இவங்களை நம்பி தானே இருக்கணும், காசும் கொடுக்க மாட்டானுங்க, பிள்ளையும் கவனிக்க மாட்டானுங்க. பொண்டாட்டின்றவளை சும்மா வந்துட்டு இவங்களுக்கு துணிமணி துவைச்சி போடுறதுக்கும் இவங்களுக்கு வந்து பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி. இதெல்லாம் போய் அவங்க வீட்டு ஆளுங்கிட்ட சொன்னோம்னா அவன் அப்படித்தான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்னு சொல்லுவாளுங்க. இவெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தாளுங்களா? அவங்க எல்லாத்தையும் அடக்கி தான் வாழ்ந்துருப்பாளுங்க. என் லைஃப் அங்கே எனக்கு கேள்விக்குறியானது. இதுக்கு முன்னாடி என் பெற்றவங்களால எனக்கு அந்த கேள்விக்குறி. படிச்சுட்டு இருந்த பிள்ளைய படிக்க விடாமல் படிப்பை நிறுத்தினது. இவங்க வீட்டுக்கு வாரம் வாரம் என்னை வந்து கூட்டிகிட்டு போய் அந்த ஒரு ஏஜ் டீனேஜ் அந்த ஒரு சமயத்தில் ஒரு பையனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது தப்பா? அது வந்து சரியான விஷயமா? குடிச்சு போட்டு போயிட்டு என்னுடைய அந்த என்கிட்ட எனக்குலாம் ஜாதகம்லாம் கிடையாதுங்க. வயசுக்கு அந்த குறிப்பு எடுத்து கொடுக்குறாங்க, உன் பிள்ளைக்கு தான் என் புள்ள அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. எதுக்காக அப்போ அந்த சமயத்தில் நமக்கு என்ன தோணும், இவர் தான் நமக்கு அப்படின்ற இந்த ஒரு பேக்கு, அது அஃபெக்ஷன் தெரியாமல் இது வந்து லவ்வுன்னு நினச்சி அவங்க மேலே லவ் பண்ணி கல்யாணத்தை பண்ணி ஓடி போய் வேறு இதில் கல்யாணம். அவன் படிச்சிருக்கானா, அவன் நல்ல வேலையில் இருக்கானா, அவன் என்ன ஏது, இப்போ இருக்கிற பொண்ணுங்கள்லாம் வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது, அவனுக்கு எல்லா இதுவுமே இருக்கான்னு சொல்லி தெளிவாக தான் யோசிச்சு தான் படிப்பு விஷயந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக போகலாம். ஆனால் ஒரு சில பொண்ணுங்க கரெக்டாக இருக்குது, ஒரு சில பொண்ணுங்க வந்து தற்குறியாக தான் இருக்குது என்ன மாதிரி. நான் என்னத்தான் சொல்லிக்கிறேன், ஏன்னா அந்த ஒரு ஏஜில் எதுவுமே தெரியல, மேரேஜ் பண்ணிட்டேன். போன 3 மாதத்துலேயே தெரிஞ்சு போச்சு லட்சணம், இவங்கெல்லாம் பார்த்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. தெரிஞ்சும் வெளியே வந்துட்டோம்னா எங்கே நம்ம இப்போ ஆல்ரெடி பெற்றவங்களுக்கு ஒரு பெரிய அசிங்கத்தை கொடுத்துட்டோம், திரும்ப இதோட வந்து வீட்டில் உட்காந்துட்டோம்னா இன்னும் நம்மளை அசிங்கமாக பேசுவாங்களேன்னு சொல்லி பயத்திலே குடும்பத்தை ஓட்டிடலாம், அவங்க கூட குடும்பம் நடத்திடலாம், இவனை திருத்திடலாம் மாற்றிடலான்னா மயிர் ஒரு மயிரும் ஆகாது. திருத்தலாம் மாற்றலாம்லாம் முடியாது, எவனையும் திருத்த முடியாது. அவன் அவனாக வந்து திருந்தினாதான் உண்டு. அந்த ஏஜில் வந்து பயம், எங்கே நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்னா இவங்க எப்படி நம்ம வீட்டில் பார்த்துக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு பயம், அசிங்கம் மேலே அசிங்கம் கொடுத்துட்டு கிடக்கணுமேன்ற ஒரு பயத்தினால அவனை கூட திருத்தி வாழ்ந்துடலான்ட்டு ஒரு இதில் வாழ்ந்து அதுலேயும் முடியாமல் ஃபெயிலியர் ஆகி அப்போது ஒரு பொண்ணு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு பையன் பேசி போட்டிருக்காரு. ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் ஒவ்வொரு ஆண்களுக்கும் உள்ள விஷயத்தை நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு அவர் நீட்டாக பேசி போட்டிருந்தார். ஒரு ஆண் ஒரு பொண்ணுக்கு நீங்கள் கரெக்டான இதில் நீங்கள் பண்ணால் அந்த ஒரு பொண்ணு ஏன் வந்து வெளியே ஃபஸ்ட்டு போகுது? அந்த பொண்ணுக்கு நீ எல்லா விஷயத்தையும் நீ வந்து கரெக்டாக இருந்துட்டேன்னா அவள் ஏன் போகிறா அப்படின்னு போட்டிருந்தாரு. இதில் நீங்கள் எந்த மீனிங் வேணால் எடுத்துக்கோங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஸோ வந்துட்டு என் லைஃப் அப்படி தான் போயிடுச்சு. அது வந்து வெவ்வேறு கோணத்துக்கு போயிடுச்சு, அது மாறி போயிடுச்சு. அங்கே எனக்கு முடிவானது அவர் போன அடுத்த செகண்ட் நம்ம திருப்பூர் போய் தெரியல, லைஃப்பை பற்றி ஒன்றுமே தெரியாமல் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. எனக்கு யார் நம்மக்கிட்ட எதுக்காக பேசுகிறான், ஏன் பேசுகிறான், அந்த ஏஜ் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். ஒரு 24 ஏஜ், 24 23 அந்த ஏஜ் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு தெரியல. அந்த இடத்துல வந்து எவ்வளோ அடிபட்டு வந்திருப்பேன். உங்களுக்கு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிருக்கும், உங்களுடைய ஃபேமிலி பாண்டிங்லாம் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அப்படி நல்ல நல்லா உறவுகள். அவன் போனால் என்ன வா நான் உன்னை வச்சு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஒரு பெற்றவங்க வச்சு சாப்பாடு போட்டு அந்த அந்த ஒரு அவங்களோட குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு கொண்டு போகிறது ஒரு சிலராக தான் இருக்கும். எனக்கு அந்த மாதிரி இது கிடைக்கல. எனக்கு அந்த சமயத்தில் வேலைக்கு ஓடணும், அன்பும் வேணும், அரவணைப்பும் வேணும், எல்லாமே வேணும். நானும் பொண்ணு தானே, அதில் போய் ஏமாறுறோம். ஒரு பரதேசி பையன் வரான். நெக்ஸ்ட்டு அந்த INTERVIEW பாருங்கள், புரிஞ்சிடும். INTERVIEW பார்த்ததுக்கப்புறம் நான் மீதி சொல்கிறேன். லைஃப்பில் வந்துட்டு எனக்கெல்லாம் என்னுடைய கதை எடுத்தால் ஒரு பெரிய லெசனாகவே எடுக்கலாம். ஒரு பொண்ணுங்க ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், அவங்கள போய் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அது அவள் லைஃப், அவளுக்கு அங்கே என்ன கஷ்டம் நடந்தாலும் அது அவள் தான் அங்கே அனுபவிக்க போகிறா. அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, அவள் என்கிட்ட கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு மட்டும் போங்க. பொண்ணுங்களை பொண்ணுங்களே பேசாதீங்க, அவங்களுடைய வாயிலெல்லாம் விழுவாதீங்க. ஏன்னா நம்மளும் ஒரு பொண்ணு வச்சுருப்போம் அப்படின்ற மாதிரி மனசில் வச்சுக்கிட்டு நம்மளோட குழந்தைங்களுக்காகவாது நம்ம கொஞ்சம் இருங்க, சரிங்களா? எகிரி இப்படி குதிச்சுக்கிட்டு ஒரு வருஷ காலம் திருப்பி அந்த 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 ஒரு லேடி இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணுச்சுன்னா, அந்த ஒரு என்னை அவ்வளோ பேச்சு பேசினது ஒரு மாதம் கழித்து என்கிட்ட வந்து சாரி கேட்டு எனக்கு அவ்வளோ மெசேஜ். அவனுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு அவ்வளோ ஃபோன் கால், எதுக்கு தான் ஓயாமல் அடிப்பாளோ தெரியல, எனக்கு அவ்வளோ ஃபோன் கால் ஃபோன் பண்ணிவிட்டு என்னை நீ மன்னிச்சிட்டு, நான் உன்னோட இடத்துலேருந்து நான் யோசிக்கலை, எனக்கு சாரி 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 சாரின்னு அவ்வளோ கால். பெரிய இன்ஃப்ளூயன்சருங்க, பெரிய இன்ஃப்ளூயன்சர், அவ்வளோ சாரி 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 கேட்டு என்னை பிளாக்லேருந்து எடுத்து விடு, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், அவள் குழந்தைக்கிட்ட என்னை பேச விடுறதும் அப்படிலாம் பண்ணி சரி ஓகே. நான் என்னோடய மனசு எப்படி தெரியுங்களா, இப்போ இத்தனை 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 பேர் என்னை எதிரியாக இருக்காங்க இல்லையா, ஒரு செகண்ட் வந்து என்கிட்ட பேசி மன்னிச்சிடுப்பான்னு சொன்னாலே நான் அப்படியே உருகிடுவேங்க. நான் அப்படியே நம்பிடுவேன், இன்னுமே நம்புவேன்.
இன்னுமே நம்புவேன் நான். இந்த ஜகான்றவன் என்னென்னா இன்னுமே நம்பிடுவேன். அவங்க திருப்பி அவங்க எதுக்காக வராங்களோ யோசிக்க மாட்டேன். எனக்கு அந்த சமயம் எனக்கு அவங்க வந்து மனம் திருந்துறாங்க, என்கிட்ட அவங்க சாரின்னு ஒரு விஷயம் கூட கேட்க வேணாம். ஜெகா நல்லா இருக்கியான்னு கேட்டாலே நான் உருகிடுவேன். அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் நான். ஏமாந்துருவேன் ஈஸியாக, என்னை ஏமாத்திடல. எனக்கு தேவை ஒரு முழுமையான அன்பு. அது அது வந்துட்டு அது ஒரு ஃப்ரெண்ட்ஸாக யார்கிட்டையுமே எனக்கு கிடைக்கல. அதுதான் விஷயம். ஓகே, இப்போ எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஷிப் எதுவுமே வேணாம் அப்படின்ற அளவுக்கு மைண்ட் செட் வச்சுக்கிட்டு என் வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு யாரையுமே ரொம்ப க்ளோஸாலாம் வச்சுக்கல. ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க பவித்ரான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து சென்னை தான் கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. அவங்க ஃபேமிலி கூட மட்டும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்கள போய் அந்த குழந்தைக்காக போவேன். போயிட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டு அவங்க கூட மட்டும் இருந்துட்டு வந்துடுவேன். ஏன்னா நான் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்கள மட்டும்தான் நான் தேடினேன். எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணி இந்த பிரச்சனை எப்போது அட்வொகேட் அவங்க ஒரு அட்வொகேட் சரிங்களா, அவங்க மூலியமாக தான் சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு அவங்களோட ரிலேட்டிவ் தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு சமயத்தில் கொஞ்சம் நமக்கு ஒரு ஹெல்ப்பாக இருந்ததுனால எனக்கு அவங்க கூட மட்டும் இப்போவும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது. கூட ஒர்க் பண்ண பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே எனக்கு நம்ப வச்சு ஏமாற்றின மாதிரி தான் எனக்கு ஆயிடுச்சு. ஓகே, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நீட் இருக்கும், அப்படி இப்படியே போயிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பொட்டிக் வந்து இங்கேருந்து வேறு இடத்துக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது ஒரு ஆஃப்லைன் மாதிரி தான் இருக்கும். பட் இப்போதைக்கு அனௌன்ஸ் பண்ணுறதா இல்லை. ஏன்னா உங்களுக்கு நான் நிறைய ஸ்டாக் கொடுக்கணும், என்கிட்ட ஸ்டாக் இல்லை. இடத்த மாற்றிட்டேன். இடத்த மாற்றிட்டு இப்போதைக்கு அதை ஆன்லைன் மட்டும் தான் பண்ணிகிட்ருப்பேன். வர்றவங்க வந்து எடுங்க, அந்தளவுக்கு ஸ்டாக் இல்லை. இனி போய் ஜுவல்லு இது மாதிரி தான் வைக்கலாம். லோனுக்கு போட்டிருக்கேன். லோன் இன்னும் நமக்கு அது கிடைக்க நாளாகும் போல் இருக்குது. ஸோ அதுக்கான ப்ராசஸும் போயிட்டு தான் இருக்குது. ஜுவல்லு வச்சு ஃபஸ்ட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாக்கெல்லாம் ஃபுல்லாக இறக்கணும். ஸோ அந்த பொட்டி கண்டிப்பாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அது சடனாக எனக்கு ஒரு வாரத்தில் எனக்கு அமைஞ்ச விஷயந்தான் அது. அது முடிவு, அதெல்லாம் ரொம்ப நாளாக யோசித்த முடிவுலாம் கிடையாது. நான் வந்து பார்த்துட்டு இருந்தது வீடு தான் பார்த்துட்டு இருந்தேன். பொட்டிக் தனியாகவும் வீடு தனியாகவும் பார்த்துட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு சடனாக எனக்கு அமைஞ்சது. சரி ஓகே, இது வந்து ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் நம்ம பின்னாடி பண்ணுறதுக்கு ஓகேவாக இருக்கும். ஆனால் ரொம்ப மெயின் கிடையாது. இது வந்து நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருநின்றவூர். அந்த ஊர்லேருந்து அந்த ஒரு ஹவுஸ் ஓனர் வந்து எஸ்ஐயாக இருக்கார். கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே சிசிடிவி ஃபுட்டேஜோட சேஃப்டியாக இருக்குன்றதுனால தான் அந்த வீடை நான் சூஸ் பண்ணேன். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி ஓகே, அவங்க மேலே இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்கன்றது நம்ம தான் சேஃப்டியாக வச்சுக்கணும். ஓகே, நாங்கள் இப்போ அது ஒர்க்காக தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கனால இங்கேருந்து வீட்டிலேருந்து அங்கே கிளம்பி போயிடுவேன்.
அங்கே அது எப்படி என்ன இதுன்றதை நான் போக போக வீடியோஸில் சொல்கிறேன். இப்போதைக்கு ஆஃப்லைன் அனௌன்ஸ் பண்ணலை. இப்போதைக்கு அது கடை மாதிரி தான். இப்போதைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டாக் இறக்குனதுக்கப்புறம் தான் நான் ஆஃப்லைன் அரேஞ்ச் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் வரவங்களுக்கு நாங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டணும், இடம் ஃபுல்லாக டெக்கரேட், அந்த மேட்டு இதெல்லாமே போட வேண்டியதெல்லாம் இருக்குது கொஞ்சம். அந்த மாதிரிலாம் எனக்கு இல்லை, டப்பு இல்லை. ஸோ இப்போதைக்கு நான் ஸ்டாக் மட்டும்தான் இறக்கி போடணும். இறக்கிட்டு நான் ஒரு 1 மந்த்தில் உங்களுக்கு அதுக்கான அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா தெரியல எப்படி எப்படி நடக்குன்னு தெரியல. எப்படிங்க இவ்வளோ தைரியமாக இவ்வளோ போல்டாக இருந்த நீங்கள் ஏங்க இவ்வளோ? ஏம்மா எல்லாருமே எல்லா நேரமும் நம்ம எல்லா விஷயம் சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்லம்மா. வலிக்குதுமா, வலிக்குது. மீண்டு வரணும்னு தாம்மா நினைக்கிறேன். மீண்டு வந்துட்டு தாம்மா இருக்கேன். இந்த ஹவுஸ் ஓனர் ஐயெல்லாம் ஏன் வீடு காலி பண்ணுற இரு அப்படி நல்லா எனக்கு நான் போகிற பக்கமெல்லாம் எனக்கு ஹவுஸ் ஓனர்ஸ்லாம் நல்ல ஹவுஸ் ஓனர் தான். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நான் ஒரு வீட்டுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, சிங்கிளாக இருக்கிறவங்களுக்குலாம் வீடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்காரர் இல்லைங்க அப்படின்னு சொன்னோம்னா ஃபஸ்ட்டு அவங்க வீடு கொடுக்கறதுக்கே யோசிப்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், அப்பா என்னால் ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் அடுத்த செகண்டே நீங்கள் என்னை வீடு காலி பண்ண வைங்கப்பான்னு சொல்லுவேன். நான் அப்படி தான் ஒவ்வொரு வீட்டுக்கு நான் போயிருக்கேன். என்னை எந்த வீட்லேயுமே என்னை நீ வீடு காலி பண்ணுன்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா அவங்க என்னால் அவங்களுக்கு எந்த தொந்தரவுமே இருக்காது. எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி போவேன். அவங்க எது சொன்னாலும் கேட்டுப்பேன். அவங்கள என் அப்பா அம்மா மாதிரி பார்த்துப்பேன். பேசுகிறது எல்லாமே அப்படி தான் இருப்பேன். சொல்லுங்கப்பா அப்படி தான் கேட்பேன், சொல்லுங்கம்மான்னு தான் கேட்பேன். அதனால் எந்த ஹவுஸ் ஓனரும் எனக்கு எங்கேயுமே வீடு காலி பண்ணாதுன்னு தான் சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய வீடாக இருக்கே, ஆல்ரெடி நிறைய பிரச்சனை கொடுத்துட்டான் ஒரு ஆள். வீட்டுக்கு வந்து வந்து வீட்டு வாசலில் உட்காந்துக்கிறது, பூ வச்சுட்டு உட்காந்துக்கிறதோட 3-4 டைம் வந்துட்டாங்க. இடையில கூட ஒரு நம்பர் இப்போ எனக்கு இந்த வீடியோ போஸ்ட் ஆனதுனால கண்டிப்பாக திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பி எனக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. எல்லாமே தெரிஞ்சு தான் நான் இந்த ஒரு இன்டர்வியூ நான் கொடுத்தேன். கண்டிப்பாக எனக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதே ஊரில் தான் அந்த லேடி இருக்கா. கண்டிப்பாக அதுக்கு எல்லாத்துக்குமே நான் துணிஞ்சு தான் பண்ணியிருக்கேன். இன்னும் எனக்கு வர வேண்டிய காசு வரணும், துணிஞ்சு தான் பண்ணியிருக்கேன். வீடு மட்டும்தான் அமையலை இன்னும். சரி ஓகே, அது வரைக்கும் இருப்போம். ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும். பட் நான் ஹெல்த்தியாக சாப்பிட்றதில்ல. என்னால் எனக்கு உடம்பு ஒத்துழைக்கிறதில்ல. இப்போலாம் சமைக்க முடியறதில்ல.
எப்படியோ போயிட்டுருக்கு. ஸோ பொட்டிக் வந்து இப்போது வேறு இடம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்ப்பா. அது வந்து ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைனில் தான் அது வந்துட்டு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஆஃப்லைன் மட்டும் அனௌன்ஸ் பண்ண மாட்டேன், ஆன்லைன் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா கொண்டு வரேன். எங்கெங்கேயோ போய் வாங்குறீங்க. ஜகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். நிறையா கடனில் மாட்டிக்கிட்டேன். கடன்றதை விட இந்த அமௌண்ட் லாஸ் பண்ணேன் இல்லையா, அந்த அமௌண்ட் லாஸில் வந்துட்டு இது எல்லாமே இந்த கிரெடிட்டில் எனக்கு பொருள் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு பொருளுக்கு உண்டானவங்களுக்கு நான் காசு கொடுக்கணும் இல்லையா, அந்த காசு அங்கே நான் கொடுக்காம இந்த மாதிரி நான் யார்ட்டையும் கடன் வாங்கலை, இந்த மாதிரி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி நான் வந்து லாஸ் பண்ணது எல்லாமே சாரியோடைய காசு அதில் கொஞ்சம் போயிடுச்சு. ஒரு மாதம் சரியாக வேலை செய்யலை. பசங்களுக்கு சேல்ரி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அந்த சாரியோடைய அந்த கிரெடிட்டோட காசு எடுத்து பசங்களுக்கு சேல்ரி, வீட்டு வாடகை, அந்த மாதிரி வீட்டில் உள்ள பிரச்சனையை சால்வ் பண்ணதுனால கொஞ்சம் லாக் ஆகிக்கிட்டேன். அந்த 2-3 மாதம் சரியாக ஒர்க் பண்ணாதனால இவங்களுக்கான வேலை செய்கிறவங்களுக்கு கரெக்டான சேல்ரி கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கும் வீட்டு வாடகைக்கும் அந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்டில் இருந்ததுனால அங்கங்கே கொடுத்து கொஞ்சம் லாஸ் ஆகிட்டேன். மற்றபடி யார்ட்டையும் கடனெல்லாம் நான் வாங்க மாட்டேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த 4 லட்ச ரூபா ஒரு ஒரு இந்த நான் ஒரு லைஃப்பில் போகிற மாதிரி இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லி, அதாவது அவங்க ஃபாரினில் இருக்கிறவங்க அங்கே இருக்கும்போது ஒரு 10,000 ரூபான்றது அவங்களுக்கு சாதாரண காசு தான். அப்போ நமக்கு எதுக்கு எடுத்தாலும் வந்து மாற்றி மாற்றி நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம், மாற்றி மாற்றி விட்டுருப்பாங்க. இன்றைக்கி அது எல்லாத்தையுமே வந்துட்டு கணக்கு போட்டு வாங்கி கொடுத்த பொருளுக்கெல்லாம் கணக்கு போட்டு எனக்கு 4 lakh வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபாரினில் இருக்கிற ஒரு ஆள், இதுவே நீ இந்தியாவில் இருந்தால் நீ பண்ணியிருப்பியா? அப்போ அங்குள்ள மதிப்பு, அப்போ ஒருத்தி இல்லைன்னு தெரிஞ்சு தான் இங்கே நீ கொடுத்துருக்க. இப்போ இவ்வளோ லாஸ் ஆகிருக்காளே, இவ்வளோ பிரச்சனை இருக்கிறாளே, திருப்பி அந்த காசு நம்ம கேட்குறோமே, டைம் கேட்டாங்க எழுதி கொடுக்க சொல்லி. என்கிட்ட இப்போ இல்லை, நான் என்ன தான் நானும் எழுதி தான் கொடுத்தேன். எவன் காசு எனக்கு வேணாம், எனக்கு சமாளிக்க முடியுன்ற ஒரு தைரியம். இது மட்டும்தான், மனசு மட்டும்தான் சரியில்லாமல் இருக்குது. இப்போ அந்த எல்லாமே ஓசல் பண்ணி செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா, நான் இந்த மாதிரிலாம் கடனுக்கெல்லாம் நான் எங்கேயுமே நான் யார்கிட்டையும் நான் கையேந்திரதெல்லாம் கிடையாதுங்க. எல்லா நாய்களும் வந்துட்டு என்கிட்ட வாங்கிட்டு போய் ஏமாத்துனதுக்கு தான் இங்கே அதிகம். ஒரு ஆம்பளை எதுக்கு ஒரு பொண்ணுக்கு செய்வான்? ஃபஸ்ட்டு எந்த ஒரு நீட் இல்லாமல் செய்வானா? தனியாக இருக்கிற பொண்ணுக்கு எதுக்கு செய்கிறாங்க? சும்மா செய்வானா? சும்மா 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 செஞ்சுருப்பானுங்களா? இங்கே எவனுமே வந்துட்டு லைஃபெல்லாம் பார்க்குறது கிடையாதுங்க.
ஸோ ஆஃப்லைன் நான் உங்களுக்கு போன வீடியோவில் வந்துட்டு பொட்டிக் பிஸ்னஸ் பண்ண போகிறதில்லன்னு சொல்லியிருந்தேன். திரும்ப ஒரு நியூ ஒரு அப்டேட்டோட கொடுத்ததுனால தவறாக எடுத்துக்க வேணாம். ஸோ நம்மளோட பொட்டிக் எப்பயுமே இருக்கும். நிறைய பேர் பயந்துக்கிட்டு எல்லாம் மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தீங்க. அப்படிலாம் விட்டுற மாட்டேன் சிஸ்டர், ஏமாத்திர மாட்டேன் சிஸ்டர். ஏதாவது இடையில ஏதாவது பிரச்சனையில் வேணால் உங்களுக்கு நான் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்திருப்போம். மற்றபடிலாம் வேணும்னே பண்ணியிருக்க மாட்டோம். ஒன் டே ஃபுல்லாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வராமல் இருந்திருக்கும். அன்றைக்கி தான் நாங்கள் சாரீஸ் எல்லாமே இங்கேருந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லுமே நாங்கள் சேட் எதுவுமே பார்க்க முடியல. எல்லாமே அங்கே போய் அரேஞ்ச் ஆளுங்க இல்லை. இப்போதைக்கு 2 பொண்ணுங்க ஒர்க் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக கொஞ்சம் ஸ்டாக்கில் இறக்கிட்டோம்னா வேலை ஃபுல்லாகிடும். லேப்டாப் இல்லை இப்போது, லேப்டாப் வேறு இப்போது இன்னும் ஒரு லேப்டாப் ஒன்று வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். லேப்டாப் வாங்கணும். அங்கே கொஞ்சம் ஒய்ஃபை கொஞ்சம் மக்கர் பண்ணுது, சரியாக கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நம்ம வீட்டில் உள்ள ஒய்ஃபை போடலாமா இல்லை புதுசாகவே போட்டலான்ட்டு இருக்கு. அப்போ வீட்டுக்கு வேணும் இல்லையா? இன்றைக்கி ஒரு ஒய்ஃபை மாட்டு வருவாங்க. ஏசியெல்லாம் இன்றைக்கி கழட்டிட்டு போயிட்டு அங்கே ஒரு ரூமில் போடணும். 2-3 ஃபேனை கழட்டி அங்கே போடணும். ஸோ அது மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் இந்த வேலைங்கள்லாம் இருக்குது. நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பொட்டிக் காட்டுறேன். இங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போது எங்கள் பவி அவங்க ஃபேமிலி இங்கே இருந்தாங்க. பட்டு முழுக்க முழுக்க நானும் என்னோடய ஒர்க் பண்ணுற சிஸ்டர்ஸ் மட்டும்தான் நாங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சோம். அப்புறம் வந்த அந்த போர்ட்டல் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே போய் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே சேர்ந்து தான் எல்லாம் ஒர்க் பண்ணோம். அதெல்லாம் எதுவுமே நீங்கள் வீடியோ எடுக்கவே இல்லை. எல்லாமே எடுத்துகிட்டு போய் அங்கங்கே வச்சுட்டோம். எல்லாம் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க்கெல்லாம் இருக்குது. அப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து எங்கள் பவி வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த முருகன் எப்படி இருந்தார் பார்த்தீங்களா வீடியோவில்? முருகன் எப்படி அழகாக இருந்தாரா? நான் போனோடனே அந்த கடையில் வந்து மொத்தம் மூணு முருகன் காட்டினாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் நல்லா வந்து ராஜா வேஷத்தில் இருந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு முருகர் பார்த்திங்கன்னா அப்படி வாயில் கை வச்ச மாதிரி இருப்பார் குழந்த அவர். இந்த முருகன் வந்து எனக்கு ரொம்ப அந்த வேல் வச்சுட்டு இப்படி குழந்தைய உட்காந்துருந்தார். ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனால எனக்கு தத்ரூபமாக இருந்தது பார்க்கும்போது. அதனால் எனக்கு அந்த ஒரு ஃப்ரேம் எனக்கு அப்போவே ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டு எனக்கு 1 ஹவரில் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஒரு ஃப்ரேம் வாங்கிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சு, அப்புறம் அந்த மாலை, அந்த கட்ட வெற்றிலை மாலை, அந்த மாலை வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அது அந்த ஒரு மாலை வந்து ஒரு 3 அடிக்கிட்ட வந்துச்சு. அந்த பெரிய மாலை அது தொங்க விட முடியல. அதனால் பார்த்திங்கன்னா அது கரெக்டாக அப்புறம் இப்படி தான் போட்டிருக்கேன். இப்படியா இப்படி போட்டேன், இப்படி வைக்க முடியல, இப்படி தான் போட்டிருப்பேன். ஸோ இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். வெற்றிலை மாலை, வீட்டுக்கான திங்ஸு, பால் பாத்திரம், என்னென்ன அதெல்லாம் வேணுமோ அங்கே எனக்கு வீடு மாதிரியே அங்கே என்னென்ன என்னோடய வீட்டுக்கு வாங்குற மாதிரி திங்ஸ் எல்லாமே அங்கேயே வாங்கி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு அங்கே ஒர்க் பண்ணுற சிஸ்டர்ஸ்க்காக பால் பாத்திரம், டீ வைக்கிறதுக்கு எல்லாமே அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டேன். அங்கே ஒரு சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டேன். வீடு மாதிரி வச்சுக்கோங்க சிஸ்டர். அதாவது வந்து ஒரு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு ஆரம்பிங்க.
அப்படின்னு சொல்லி நேற்று ஃபுல்லுமே அங்கே பொட்டிக்கில் தான் இருந்தேன். பட் வீடியோஸில் எதுவும் எடுக்கலை. சரி, ஃபஸ்ட்டு ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்துலான்ட்டு தான் நேற்று அந்த ஒரு வீடியோ மட்டும் எடிட் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விட்டேன். அதில் நிறைய கமெண்ட் வந்து பாசிட்டிவாக போட்டாலும் ஒரு சில கமெண்ட்டில் வந்து அதில் வந்து ஒரு கமெண்ட் மட்டும் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, நீங்கள் பேமெண்ட் போடாமல் ஃபாலோஸ் வச்சுட்டு நீங்கள் எப்படி நீங்கள் வந்துட்டு பார்ட்னர்ஷிப்னு எப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு ஒரு வார்த்தை ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அப்புறம் வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு நீ இன்னொரு லைஃப்பை நீ வந்து எதிர்பார்த்தது தப்புன்னு வேறு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் நான் அந்த ஒரு கமெண்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கான வீடியோ நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டில் கொடுக்குறேன். இப்போ கொஞ்சம் வேலைகளாக இருக்குது, வேலையை பார்க்குறேன். இப்போ தான் எந்திரிச்சேன், வேலையை பார்க்குறேன். பால் வேறு இல்லை எனக்கு. இந்த டீ வைக்கலன்னா, டீ இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆகிடுவேன். எனக்கு போய் பால் வாங்கிட்டு வந்து டீ போட்டு டீ குடிச்சிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு எதையோ ஒன்று சமைச்சு வச்சுட்டு கிளம்பிடுவேன்.